அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பாகிஸ்தான்டிருந்து இந்தியாவுக்கு இன்னொரு ஆபத்து வந்திருக்கிற. அது என்னவென்று சொல்லி வந்து கேட்டால், கடந்த ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானுக்கும் இந்த சைனாக்கும் இடையில வந்து ஒரு முக்கியமான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்ட எட்டு வந்து கொண்டு சப்மெரின், அதாவது நீர்மூழ்கி வந்து கப்பல்களை வந்து சைனா பாகிஸ்தானுக்கு கட்டி கொடுக்குற வந்து ஒப்பந்தம் ஒன்று. அதில் வந்து மூணாவது வந்து கொண்டு ஹேங்கர் கிளாஸ் வந்து வகையான வந்து கப்பலை சைனா வந்து கொண்டு நேற்று முன்தினம் பாகிஸ்தான்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு. இந்த கப்பலுக்கும் சாதாரண நீர்மூழ்கி கப்பலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொல்லி வந்து கேட்டால், டி சாதாரண நீர்மூழ்கி கப்பல்கள் டீசல்ல இயங்கக்கூடிய கப்பல்கள். அதில் வந்து பேட்டரிகள் வந்து கொண்டு சார்ஜ் குறையிற வந்து நேரத்தில் அடிக்கடி வந்து நீர் கொசக்க வந்து சார்ஜ் பண்ணி கொண்டு வந்து போக வேண்டிய நிலை உண்டாகிற. அந்த நேரத்தில் எதிரி நாடுகளோட ரேடார்களுக்கு அந்த கப்பல் வந்து க தென்பட்டன்னு சொன்னாக்கா வெகு இலகுவாக வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு வந்து ஏதும். இப்போ சைனா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கிற இந்த ஏஐபி வந்து கொண்டு ஹை டெக்னாலஜி வந்து கொண்டு வகையான ஸ்பெஷல் டெக்னாலஜி வகையான வந்து இந்த கப்பலானது அப்படி அல்ல. நீருக்கு அடியில் வந்து பல வாரங்கள் இருக்கக்கூடிய இந்த கப்பலை ட்ரோன்களை கொண்டோ வேற ஏதாவது ஏவுகணைகளை கொண்டோ உரிய முறையில் வந்து ரேடார்ட உதவியோட வந்து கொண்டு கண்காணித்து வந்து தாக்குதல் நடத்துறதும் வந்து கஷ்டம் என்று சொல்கிற வந்து செய்திகள் தான் பரவலாக வந்து அடிபட்டிருக்கிறார். இந்த மாதிரியான கப்பல் இந்தியா கிட்ட சரி வந்து இல்லாத வந்து நிலையில இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிஃபென்ஸ் ஆர்என்டி வந்து கொண்டு ஆர்கனைசேஷன் அவங்க இன்றைக்கு இதை செய்யறதுக்குரிய வந்து கொண்டு நிலைக்கு வந்து உட்படுத்தப்பட்டாலும் அவங்களால பல வருடங்கள் வந்து கொண்டு ஆகும் என்ற செய்திகள் தான் வந்து கொண்டு இந்த மாதிரி ஒரு கப்பல் ஒன்று அவங்களுக்கு உருவாக்குறதுக்கு பல வருடங்கள் ஆகும் என்று சொல்ற வந்து நியூஸ் தான் வந்து கொண்டு இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிற. இந்த கப்பல் வந்து கொண்டு எழுபத்தாறு வந்து மீட்டர் வந்து நீளமுள்ள இந்த கப்பல் பாகிஸ்தான் கடற்படையை கிடைக்கி வந்து கிடைச்சிருக்கிறதும் இது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாகவும் வந்து கருதப்படுகிறது. இந்த ஏஐபி ஸ்பெஷல் டெக்னாலஜி வந்து வகையான இந்த கப்பல்கள் இருந்து பாபர் த்ரீ எடு செல்ற பாகிஸ்தான் உள்ள நானூற்றம்பது வந்து கிலோமீட்டர்களை வந்து கடந்து சென்று அதி துல்லிய தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த மிசைல்களை கொண்டும் ஏவி தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்ற வந்து செய்திகளும் பரவலாக வந்து அடிபட்டு கொண்டு வர இந்த நேரத்தில் பல ஏவுகணைகளும் இதில் வந்து கொண்டு அடங்கிய வந்து கொண்டு ஏவுகணைகளாகவும் வந்து இருக்கிற. பாபர் த்ரீ வந்து கொண்டு பாகிஸ்தானால வந்து கொண்டு நன்மதிப்பு பெற்று வந்த ஒரு ஏவுகணைகள் ஒன்றாக வந்து கருதப்படுகிற நேரத்தில் வருகிற வந்து காலத்துல வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கொண்டு துருக்கியாலையும் வந்து கொண்டு சில ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கிற வந்து கொண்டு சப்மெரின்ஸ், அதாவது நீர்மூழ்கி கப்பல்களை வந்து செய்து கொடுக்கிற வந்து ஒப்பந்தங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கொமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து நீங்க பதிவிடுங்கோ. மீண்டும் இது மாதிரியான செய்திகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். கட்டாயம் வந்து கொண்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.